த்ரீ லேக்ஸ் வாங்கினவருக்கு நஷ்டம் என்ன? நாற்பது ஒரு பன்னெண்டு, ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா. வந்தது எவ்வளோ? ரெண்டரை லட்சம் ரூபா. இந்த ஏமாற்றம் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேமில் வந்து நிறைய பணத்தை இழக்கிறாங்க. என்னென்னா இந்த பிடிசி பிட்காயின், அடுத்தது வந்து ஒரு நகை கடையில் போய்ட்டு நானும் என் மனைவி நகை வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி என் ஃபேமிலியோட போய் நகை வாங்கினேன் இந்த லாபத்துலன்னு போட்டு thanks அப்படின்னு போட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு இடம் வாங்கினேன், வீடு கட்டினேன், இந்த மாதிரி நிறைய போட்டோன்னே இவங்களுக்கு அந்த ஆசையை ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல. வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி ஒரு பதிவு வந்து நம்ம வாழ்க்கையில் உஷாராக இருக்கிறதுக்கான பதிவுன்னே வச்சுக்கோங்களேன். அதாவது இப்போ சமீப காலமாக நான் வந்த சில கிளைண்ட் நேயர்கள், நண்பர்கள், அப்புறம் வந்து இன்றைக்கி நான் திருச்சியில் இருக்கேன். திருச்சியிலையும் இன்றைக்கி ஒரு ரெண்டு பேர் என்கிட்ட இந்த விஷயத்த சொன்னாங்க. என்னுடைய சொந்த அனுபவங்களும் இதில் நிறையா இருக்குது வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது என்னுடைய நண்பர்களுடைய அனுபவங்களும் இருக்குது. எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இப்போ நடக்கக்கூடிய விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா ஏமாற்றம். இந்த ஏமாற்றம் வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா அந்த ஸ்கேமில் வந்து நிறைய பணத்தை இழக்கிறாங்க. என்னென்னா இந்த பிடிசி பிட்காயின், அதுக்கப்புறம் வந்து கரன்சி மார்க்கெட், ஷேர் மார்க்கெட், அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பணத்தை இழக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்லைனில் வரதை பார்த்துட்டு இவங்க நம்பிடுறாங்க நிறைய பேர். ரொம்ப தெளிவாக நல்லா படித்தவங்க, நல்ல ஒரு பொருளாதார சம்மந்தமான துறையில் பணியாற்றக்கூடியவர் கூட இதில் ஏமாந்துடுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டபுள் மடங்கு பணம் வந்துடும், அடுத்த வருஷத்தில் ரெண்டு மடங்கு கிடச்சிரும், மூணே மாதத்தில் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு கிடச்சிரும்னு சொல்கிறாங்க. இவங்களும் அதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதில் வந்து ஒருத்தர் பார்த்தீங்கன்னா புது கார் வாங்குகிற ஷோரூமில் போய் நின்றுக்கிட்டு புது கார் டெலிவரிக்காக ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. யாரும் ஃபோட்டோ எடுக்கிறது ஒன்றும் தடை பண்ண போகிறதில்ல. அங்கே போய் நின்று ஃபேமிலியோட ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதோ இல்லை ஒரு காரை நிறுத்தி அதை புதுசாக அதில் ரிப்பன்லாம் கட்டிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதோ பெரிய விஷயம் இல்லை. எடுத்து நான் அதில் வந்து லாபத்தில் கார் வாங்குறேன்னு போட்டிருப்பார். அடுத்தது வந்து ஒரு நகை கடையில் போய்ட்டு நானும் என் மனைவி நகை வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி என் ஃபேமிலியோட போய் நகை வாங்கினேன் இந்த லாபத்துலன்னு போட்டு thanks அப்படின்னு போட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு இடம் வாங்கினேன், வீடு கட்டினேன், இந்த மாதிரி நிறையா போட்டோன்னே இவங்களுக்கு அந்த ஆசையை ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, அந்த படம் பேர் சதுரங்க வேட்டைன்னு நினைக்கிறேன். அதில் வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி ஆசையை தூண்டணும்னு. இந்த மாதிரி ஆசையை தூண்டணுன்னு இவங்களும் பணத்தை அமுச்சு மாட்டிக்கிறாங்க. ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட மதுரையில் வந்து ஒரு எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது, உங்களது பணம் இருக்குது இன்சூரன்ஸில், நீங்கள் முப்பது வருஷம் முன்னாடி போட்டது, அது வந்து உங்களுக்கு பன்னெண்டாயிரரூவா திருப்பி வர வேண்டியது இருக்குது, உங்கள் டீட்டெயில் கொடுங்கன்னு வாங்கிட்டு பன்னெண்டாயிரரூவா அனுப்பிச்சிருக்காங்க. சின்ன மீனை போட்டு பெரிய மீன் பிடிக்கிறது.
அப்புறம் உடனே பன்னெண்டாயிரம் வந்தோன்னு ஒரே சந்தோஷம். அடுத்தது சொல்கிறாங்க, அதிலே கொஞ்சம் விட்டு போச்சு சார், உங்களுக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் இருக்குது, நீங்கள் ஒரு பத்தாயிரரூவா அனுப்பிச்சிங்கன்னா நாற்பதாயிரரூவா வந்துடும். சரி பத்தாயிரரூவா அனுப்புகிறேன், நாற்பதாயிரரூவா வந்துடுது. ஒரு மாதம் கேப்பு கழிச்சு, சார் உங்களுக்கு ஒரு ஆறு லட்ச ரூபா இருக்குது, அதை நீங்கள் எடுத்துக்கலாம் ஈஸியாக. இவர் நம்பிட்டார். ரெண்டு வாட்டி பண்ண உடனே இந்த டூ லேக்ஸை வந்து நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா இல்லை த்ரீ லேக்ஸ் அனுப்பிச்சிங்கன்னா ஆறு லட்ச ரூபா எடுத்துக்கலாம் அப்புறம் த்ரீ லேக்ஸ் அனுப்புகிறாரு. அதுக்கப்புறம் அவர் தொடர்பே கொள்ள முடியல. ஸோ த்ரீ லேக்ஸ் வாங்கினவருக்கு நஷ்டம் என்ன, நாற்பது ஒரு பன்னெண்டு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா. வந்தது எவ்வளோ, ரெண்டரை லட்சம் ரூபா. இது மாதிரி ஸ்கேம். இவங்களை பிடிக்கணும்னு தேடி போனால், ஒரு சிலர் தன்னுடைய செல்வாக்கை யூஸ் பண்ணி தேடி போனால் அவங்க இருக்கக்கூடிய இடம் வெளிநாடாக இருக்குது, ஏதோ ஒரு நாடாக இருக்குது. அந்த நாடு பேர்லாம் நம்ம சொல்ல வேண்டாம். த இதெல்லாம் நடந்த நிகழ்ச்சிகள். அடுத்தது ஒருத்தர் ஆறு கோடி ஏழு கோடி விட்டதெல்லாம் நம்ம செய்தியில் பார்த்துருக்கோம். அது எப்படி அவ்வளோ பணத்தை கொடுத்தாங்கன்னு தெரியல. அப்புறம் வந்து உனக்கு சம்பாரித்து கொடுத்துட்றேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் உங்களை ரெண்டு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ண வைப்பாங்க ஷேர் மார்க்கெட்னு. முதல்ல பத்தாயிரம் இருபதாயிரம் லாபம் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு அவங்க நீங்கள் கொடுத்த ரெண்டு லட்ச ரூபா இல்லை ஒரு லட்ச ரூபா வரலும் கொடுத்தோன்னு நீங்கள் ரொம்ப நம்பிடுவீங்க. ஒரு பத்து லட்சம் போடுங்க சார், டெய்லி ஒன் லேக் கிடைக்கும்பாங்க. பத்து லட்சம் போட்டால் அவங்க காணாமல் போயிடுவாங்க. இது மாதிரி நிறைய ஸ்கேமு. அப்புறம் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை வந்து ஹேக் பண்ணி எடுக்கிறது, கவனிச்சுக்கிட்டே இருந்து பேங்க்கில் இருக்கக்கூடிய ஒரு சிலரே அதை தகவல் கொடுத்து எடுக்கிறதாகவும் நம்ம நியூஸில் பார்க்குறோம். நிறையா விஷயங்களுக்கு நேரடியாக வந்து சொன்னவங்க எக்கச்சக்கம். இப்போ சமீபத்தில் ஒருத்தர் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து நகை வாங்கினேன், அப்புறம் ஆடைகள் வாங்க போனோம், டூர் போனோம் கோவாக்கு, அப்புறம் இந்த வெளிநாடு டூர் போனோம்லாம் அங்கே இருக்க ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து போட்டு தொடர்புலேயே இருந்து ஒரு பெரிய தொகையை வாங்கியிருக்கார். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரையிலும் வாங்கிட்டார். இது மாதிரி இருக்கிறதையும் பார்க்குறோம். இது இல்லாமல் உங்கள் கூட பழகக்கூடியவங்க தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுங்க நான் தந்துடுறேன், நகையை வச்சு கொடுங்க அப்படின்லாம் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம கேட்டால் கோவப்படுறது, பதில் சொல்கிறது, என்னை மிரட்டுறாருன்னு போயிட்டு காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கறது, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளையும் பார்க்குறோம். கைமாத்து வாங்குறேங்கிற பேரில் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் பழகுனங்களே வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம இருக்கிறதையும் பார்க்குறோம். நிறைய பேர் இப்போ வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய நிலையே இல்லாமல் இருக்குது. அது வந்து இப்போ சமீப காலமாக மூணு நாலு வருஷமாக ரொம்ப அதிகம். அதில் இந்த ஒரு ரெண்டு ஆண்டுகளாக நிறைய பார்க்குறேன் நான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பணத்தை வந்து கொடுக்காம இருக்கிறது நல்ல தான தர்மங்கள் பண்ணுங்க. மியூச்சுவல் ஃபண்டு உங்களுக்கு தெரிஞ்சதில் இன்வெஸ்ட் பண்ண, நல்லா தெரிஞ்சால் மட்டும் முதலீடு பண்ணுங்க. எல்ஐசி பணம் என்றைக்குமே போகிறதில்லை, இதுவரையிலும் போனதில்லை. வங்கிகளை பொறுத்தவரையிலும் சில வங்கிகள் நல்லபடியாக பணம் ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. இன்னைக்கு முதலீட்டில் தங்கம் கூட கொஞ்சம் ஆபத்தானதாக தான் தெரியுது போகிற ஸ்பீடை பார்த்தா. அதனால் பணங்களை பத்திரமா வச்சுக்க ரொம்ப முக்கியம். தான தர்மங்கள் பண்ணக்கூடாது, கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிற கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது தான்.
ரொம்ப நம்பிக்கையா இருந்து உங்களுக்கு நூத்தி ஒரு சதவீதம் நம்பிக்கையா இருந்தால் மட்டும், எவ்வளவு நூத்தி ஒரு சதவீதம் நம்பிக்கையா இருந்தால் மட்டும் பணம் கொடுங்க. போற இடத்துல ஒரு நண்பருங்கிற பேர்ல நல்லா பழகினவங்க அஞ்சாறு வருஷம் தொடர்பு இருக்காது. திடீர்னு தொடர்பு கொண்டு சார் உங்க ஞாபகம் வந்தது, ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்க, ரெண்டாயிரம் ரூபா கொடுங்க, அது கூட ஒரு தொகை தானே, அனுப்புங்க, அடுத்த வாரம் கொடுத்துட்றேன் அப்படிம்பாங்க. அந்த பணம் வராது, அப்புறம் தொடர்புக்கே வரமாட்டாங்க. இது நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கும். நட நடைமுறையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்க அனுபவங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கொடுத்துட்டு வராதுன்னு நினச்சி கொடுத்துட்டு விட்டுருங்க. அது ரெண்டாயிரமோ ஐயாயிரமோ பத்தாயிரமோ ஐம்பதாயிரமோ எனக்கு வேண்டாம், அந்த காசு எனக்கு ஒரு உதவி செய்யணும்னு நினைக்கிறேன்னு கொடுத்துருங்க. இந்த வட்டி கொடுத்து வாங்குறவங்கள ஒரு சிலருக்கு அந்த பணம் வருது. இப்பெல்லாம் நிறைய பேர் எம்ஓடி போட்டு தான் கொடுக்குறாங்க. எம்ஓடி போட்டு கொடுத்தாலுமே இப்போ வங்கிகள் பாருங்க, உங்களை ஆழமாக முழுக்க முழுக்க ஆராய்ச்சி பண்ணாமல் கொடுக்கறதே இல்லை. யாரா மிடில் கிளாஸை ஃபுல்லாக கொஞ்சம் எபோவ் மிடில் கிளாஸும் அப்படித்தான். பெரிய பெரிய தொழில் முதலைகளுக்கு தான் கோடிக்கணக்கில் கொடுத்து வங்கிகள் திருப்பி வாங்காமல் இருக்கு. அது உள்ள அவங்களுக்குலாம் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம். அது வேறு விஷயம். அதெல்லாம் நமக்கு பெருசாலாம் நம்ம அதுல எல்லாம் தலையிட விரும்பலை. மற்றபடி ஒரு சிலருக்கு வட்டி கொடுத்து வாங்குற பணம் வருதுன்னா அவங்க ஜாதகத்தோட அமைப்பு நல்ல நேரம் கூட வந்துடலாம். இருந்தாலும் வட்டி கொடுத்து வாங்குறது சரியான தொழிலே கிடையாது. ஆக்சுவலாக ஒரு அன்பு ரீதியாக ஒரு சிலர் வாங்கிட்டு என் நண்பர்னு சொல்லி கொடுக்குறவங்க எங்கேயா ஒன்று ரெண்டு அத்தி பூத்தார் மாதிரி இருக்கும். ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துல சனி இருந்தாலும் சரி, இங்க ஏன் ஜாதகத்தை எடுத்துக்கிறோம்னா சொல்றேன் ஒரு இதுக்கு, ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் சரி, அது எந்த லக்னமா வேண்டா இருக்கட்டும், நான் சொல்றது தொண்ணூறு பர்சன்ட் கரெக்டா இருக்கும். சூரியன் செவ்வாய் சேர்க்கை இந்த மாதிரி இருக்கிறது, அப்புறம் கேது வந்து திரிகோணங்கள்ல இருக்கிறது, ராகு திரிகோணங்கள்ல இருக்கிறது எல்லாமே கொடுத்த பணம் உங்களுக்கு பெரும்பாலும் வரதில்லை. ரெண்டாம் இடம் தனாதிபதி குடும்பாதிபதி பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சனி சாரமோ இல்லைன்னா ராகு கேது சாரங்கள் போனாலும் திருப்பி வர்றதில்லை. இது மாதிரி நிறைய இருக்கு. இருந்தாலும் இது வந்து இப்பெல்லாம் வந்து நிறைய பேர் நல்லாவே ஜாதகம் இருந்தா கூட கொடுத்த காசு வர்றதில்லை. ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு பணங்கள் வந்து கொடுக்காம இருக்கிறது நல்லது. நீங்க கோயிலுக்கு போறதோ செலவழிக்கிறதோ டொனேஷன் கூட நீங்க கொடுக்கறத நேரடியா கோயில்ல செலுத்துறதுக்கான முயற்சி பண்ணுங்க. நிறைய பார்த்துட்டேன், ஏகப்பட்ட அனுபவங்கள். ஏன்னா தொடர்ந்து இது வந்துகிட்டே இருக்கு. கடந்த ஒரு அஞ்சாறு மாசத்துல மட்டும் என்கிட்ட ஒரு இருபது பேருக்கு மேல சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி பணம் கொடுத்தா வரல, பணம் கொடுத்தா வரல, கூட வேலை செஞ்சவங்க நம்பி கொடுத்தேன், அங்க போய் கிட்டத்துல பார்த்தா அவங்க சொன்னதெல்லாமே பொய்யா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையா இருந்தா மட்டுமே இதை மாதிரி பணங்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வாங்கக்கூடிய விஷயங்களை வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க வாங்கின பணத்தை கொடுக்கலைனால் அது என்னைக்கு இருந்தாலும் பிரச்சனை தான் உங்களுக்கு. என்னைக்கு இருந்தாலும் அதை வந்து அவங்க கர்மாவையும் சேர்த்து நீங்க அனுபவிக்கிறத அர்த்தம். சொல்லுவாங்க, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு. அது விளையாட்டான விஷயம் இல்லை. தெய்வங்கிறது மனம் சார்ந்த விஷயம்தான் அதிகமா.
அதனால் வந்து அப்போதைக்கு தெரியாது, அப்போதைக்கு என்ஜாய் பண்ணிடலாம். மெதுவாக கொஞ்ச நாள் கழித்து அது உங்களுக்கு வேலை செய்யும்போது உங்களுக்கு அது புரியாது, இதனால தான் இந்த பாதிப்பு வருதுங்கிறது தெரியாது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இதில் சரியாக இருக்க பார்க்கணும். எனக்கு இப்போ மெயின் பதிவு இதுக்கான காரணம் ஏமாறாதீங்கிற பதிவு தான். ஏன்னா அவங்க ஏமாத்திட்டாங்க இவங்க ஏமாத்திட்டாங்க விட நம்ம ஏமாறாமல் இருக்கணும், அதான் முக்கியமான பதிவு. அதனால வந்து அந்த குணம் தான் மெயினாக வேணும். தான தர்மங்களோ, நீங்கள் செய்கிற உதவிகளோ, படிப்புக்கு கொடுக்கறதோ, ஆடைகள் வாங்கி கொடுக்குறதோ அதெல்லாம் வேற விஷயம். அதெல்லாம் தாராளமாக, அதெல்லாம் யாருமே வேண்டான்னு சொல்லல. இது மாதிரி போய் மாட்டிக்கிட்டு அப்புறம் வருத்தப்படுறது, மன உளைச்சலுக்கு ஆளாகிறது, சண்டை போடுறது, சச்சரவு, தேவையில்லாத பகை, இதெல்லாத்தையும் உருவாக்கி விட்டுருது. அதனால இந்த மாதிரி ஏமாறாம இருங்க. முக்கியமாக நிறைய பேர் போடுவாங்க, உங்களுக்கு இப்படி தந்துடுறேன் அப்படி தந்துடுறேன், இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் இருக்குது, இதில் இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் இருக்குன்னு. வங்கிகள்லேயே சில வங்கிகள் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸுங்கிற பேரில் வாங்கிட்டு அது ரிட்டர்ன்னு சொல்லிட்டு கடைசியில் அவங்க சிஸ்டமே வேற வேற, நீங்கள் படித்து பார்த்து கையெழுத்து போடலையான்னு கேட்பான், அவன் வேற வேலைக்கு போயிடுவான். பார்த்தீங்கன்னா இப்போ இன்ட்ரெஸ்ட்டே பார்த்தீங்கன்னா யாருக்குமே அந்த கால்குலேஷன் தெரில. வங்கியோட இன்ட்ரெஸ்ட்டே கால்குலேஷன் யாராலையும் ஒழுங்காக சொல்ல முடியல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறதுக்கும் நம்ம நடைமுறையில் கணக்கிட்டு பார்த்தாலும் வித்தியாசம் இருக்கும். ஆனாலும் அவங்க பாட்டுக்கு உங்களை இன்வெஸ்ட் பண்ண வச்சுட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு ரிட்டர்ன் வரணும்னா அது வராமல் இருக்கும். போய் விசாரிச்சிங்கன்னா வேற எதையா கையெழுத்து வாங்கி திருப்பி உங்களை இன்வெஸ்ட் பண்ண வைப்பாங்க. திருப்பி திருப்பி முதலீட்டுக்காக வரும். எந்த காலத்துலயாவது பார்த்துருக்கீங்களா உங்களுக்கு கடன் கொடுக்குறேன்னு வந்த ஃபோனை நீங்கள் கடன் வாங்க போனீங்கன்னா உங்களுடைய பணம் ஏகப்பட்டது போயிருக்கும் பார்த்தீங்கன்னா அது. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை மாட்டிக்காம முதல்ல மன உளைச்சல் இல்லாமல் ஆனந்தமாக இருக்கிறது முக்கியம். இதை ம ஃபாலோ பண்ணுங்க. நிறைய இடத்துல இந்த ஸ்கேமில் ஏமாறுறாங்க. திரும்ப சொல்கிறேன், இந்த ஆசையை தூண்டி விட்டு ஏமாறுறதுல கண்டிப்பாக மாட்டிக்காதீங்க. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம்.